முடமாக்கி போன, கூர்மழுங்கி போன, கூர்மாய் படுத்த முடியாத ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு நாங்கள் போய் போருக்கு போக முடியுமா? அதெல்லாம் கழிச்சு கட்டிட்டு தான் போவோம். அது மாதிரி கழிச்சு கட்டின
பத்து நாள் உங்களுக்கு கெடு வச்சிருக்காரு ops. பத்து நாள்
அந்த இதை வந்து ஒரு கெடு, ஏற்கனவே ஒரு கெடு வச்சுட்டு இன்னைக்கு நான் ஐயோ கெடுவே வைக்க இருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
இல்லை, இந்த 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 கெடு வந்து நீங்கள் முடிவெடுக்கலைன்னா நாங்கள் வேற விதமாக முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிறாரு.
ஆமாம், அவர் விருப்பப்பட்டால் சூசைட் பண்ணிக்கிறத நானா வேணாம் என்ன போகிறேன், இல்லை இன்னொருத்தர் வேணா போகிறேன். ஆர்கே நகரில் இருபது ரூபாய்க்கு டோக்கன் கொடுத்துட்டு அவங்க தேடின்னு இருக்காங்க. தேனியில் போன தேர்தலில் வந்து நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்ட்டு உடைச்சவெல்லாம் உதைக்கிறதுக்கு காத்துன்னு இருக்கான். அவரை போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீ போய் அதிமுக மாதிரி அங்கே இஷ்டத்துக்கு ஆட்டம் போட முடியாது. bussyanandh கிட்ட கேட்டுட்டு செய்யி, என்னை பார்க்க முடியலன்னாலும் bussyanandh போய் பாருன்னு சொல்லிட்டாரு. அதை விட கேவலம் என்னங்க இருக்கு, நீங்கள் வேற பேசிக்கிட்டு இருக்கீங்க.
sengottaiyan சொன்னது ரொம்ப எளிமையாக இருக்கிறாரு.
ம் ஆமாம் ஆமாம், இவர் ஆடம்பரமாக இருக்கிறாரு, அதனால எளிமையா இவர்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தலைமையில தான் வந்து ஆட்சி அமைப்போம். என்னய்யா அப்ப
இவரை கேர கே கேரவாணி
அவருடைய மதிப்பை வந்து நம்ம குறைத்து எடப்படக்கூடாதுல்ல.
என்ன மதிப்பு? அவ்வளோ மதிப்பு உள்ளவராக இருந்தால், அவ்வளோ திறமசாலியாக இருந்தால் ஏன் அம்மா அவரை வந்து தூக்கி விசிறி போட்டு இந்த பக்கம் வராதுன்னு தைச்சி விடுறாங்க? sasikalaவுக்கு எதிராக த தமிழ்நாடு முக்க முழுக்க ம கொந்தளிப்பு ஏற்படுத்துகிற பன்னீர்செல்வம் இன்னைக்கு sasikala வேணும்னு சொன்னால் இவர் வேணாம் வேணான்னா அவங்க கொலைகாரின்னா நாங்கள் ஆமாம் கொலைகாரின்னு சொல்லணும். அவங்க நல்லவங்க, அவங்கள பொதுச் செயலாளர் ஆக்குன்னு சொன்னால் நாங்கள் பொதுச் செயலாளர் நாங்கள் தான்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழல் நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் avadikumar அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
sengottaiyan vijay தலைமை ஏற்று அங்கே இணைந்து விட்டார். அவருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கோபியில் நடந்த கூட்டம், அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல வாழ்த்து, எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்னு வாழ்த்துறாரு அவரை. அதோட கொஞ்சம் கடந்து போயிருந்தால் பரவாயில்ல. ஆமாம், அவர் மீதான அந்த இந்த எதிர்ப்பு பேச்சு என்பது அவசியமா? ஏன்னா பல்வேறு பணிகள் எதிர்கட்சி தலைவர் இருக்கிற பொழுது இதில் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் என்ன? அந்த அந்த கேள்வி எழுதுல்ல.
அவர் நீங்கள் அவர் சேர்ந்தப்போவே நிருபர்கள்லாம் கேட்டாங்க. அப்போ என்ன சொன்னார்? அவர் எங்கள் கட்சி விட்டு போட்டு போயிட்டார், அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு அது கடந்து போயிட்டார். ஆனால் gobichettipalayamத்தில் அவர் ஏன் பேசினார்னா, gobichettipalayam மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக வாக்களித்திருக்கிறார்கள். அதனால் அவர் போயிடலாம். ஆனால் நான் நான் வாக்களித்த மக்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கடமையை செய்யணும். அதனால் அவர் ஏன் போயிட்டார்? அவர் மக்களுக்கு உங்ககிட்ட ஓட்டு கேட்டு அவர் நீங்கள் வெற்றி பெற வச்சிங்க, அவருடைய கடமையை செய்யாமல் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாருன்னா அப்போ அந்த கடமையை யார் நிறைவேற்றணும்? அதிமுகவினுடைய வேட்பாளராக தானே அவர் அறிமுகப்படுத்தப்பட்டார். அதனால் அந்த பொறுப்பை உணர்ந்து அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் மக்களுக்கு விளக்கம் சொல்லணும். அதனால் அங்கே பேசினார்.
அவங்கள நோக்கி நியாயம் கேட்கறதுல தப்பு இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்பது முறையாக வந்து இந்த இதே தொகுதியில் நின்னவர் ஒன்பது முறையாக,
இல்லை, நியாயம் கேட்குற கேட்டதுன்னு இல்லை, அந்த மக்களுக்கு நிலைமையை விளக்கி சொன்னார். அவர் வந்து நாளைக்கு அதே மக்களிடம் போய் வேறு தப்பாக சொல்லலாம். அவர் இப்போவே என்ன சொல்கிறார், என்னை உறுப்பினராக கூட இருக்க விடாமல் என்னை வந்து நீக்கிட்டாங்க, அதனால தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. அதனால் அவர் சொல்ல சொல்ல அதுக்குரிய பதிலை நம்ம சொல்லணும். நம்முடைய கட்சியினுடைய கடமை. அது மட்டும் இல்லாமல் வாக்களித்த மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அதிமுகவுக்கு இருக்குது. அதை செஞ்சோம்.
அதில் எந்த வித மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இதுக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து இன்னொன்று சொல்கிறாரு. அதை பார்த்தீங்கன்னா இதே இடத்துல ஒரு வெற்றி விழா பொதுக்கூட்டம் நடத்தப்படும் அப்படின்ட்டு sengottaiyan sengottaiyan வந்து மனசில் வச்சுட்டு சொல்கிற மாதிரிலாம் இருக்குது.
sengottaiyan மனசில் வச்சுட்டு தாங்க சொல்லுவார். நான் என்ன சொல்கிறேன், அவர் என்னவோ அதிமுக அவர் இல்லைன்னா செங்க gobichettipalayam த்தில் அதிமுக வெற்றி பெறாதுன்னு சொல்கிறாரு. அது உண்மை இல்லை. அவருக்காக ஓட்டு போடல, அதிமுகவுக்காக கிடைச்ச ஓட்டு. அவர் தொடர்ந்து அந்த தொகுதியில் நின்னதுனால அவர் வெற்றி பெற்றார். அவர் இல்லை, யாரை நிறுத்தினாலும் வெற்றி பெறுவாங்க. அதுக்கு உதாரணம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரமணிதரன் அங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டார், அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அவர் அந்த கோபி சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவர் இல்லை, பக்கத்தில் இருக்கிற அந்தியூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவர். அவரை கொண்டு வந்து அங்கே நிறுத்த சொல்லக்கூட அவர் வெற்றி பெற்றார். அதனால் sengottaiyan இல்லை, யாரை நிறுத்தினாலும் அங்கே வெற்றி பெறுவாங்க. அவங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து, இரட்டை இலை சின்னத்தை பார்த்து அளிக்கின்ற வாக்கே தவிர sengottaiyan முகத்தை பார்த்து அளித்த வாக்கு இல்லை. அதனால் அவர் தப்பாக அதை வந்து விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனால் ஊடகங்கள் அவரை வந்து மிகப்பெரிய தலைவராக gobichettipalayam த்தில் அவருக்காக மட்டுமே ஓட்டு கிடைச்சதுன்ற பொருளில் இன்னைக்கு காட்சிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உரிய விளக்கமாக அதை சொன்னார்.
இல்லை, ஒவ்வொரு தலைவராக வந்து நீக்கிட்டு இருந்தீங்கன்னா அது வந்து எப்படி அது அந்த கேள்வியும் எழுப்பப்படுதில்லை. அதாவது மறப்போம் மன்னிப்போம் தானே மனித இயல்பு.
இல் இல்லை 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 இது இது எல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் மறப்போம் மன்னிப்போன்றது எவ்வளோ மற மறந்துருக்கோம் மன்னிச்சிருக்கோன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்க, ஒவ்வொருத்தராக நீக்கிறதுனா நீங்கள் இவ்வளோ தூரம் எங்கள் மேலே கருத்து கவனம் செலுத்துகிற ஊடகங்கள், எதிர்கட்சிகள் என்னவோ அதிமுக வந்து எல்லாரும் வெளியே போயிடுறாங்களேன்னு இன்றைக்கி அழுதுகிட்டு இருக்க ஊடகங்கள் எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் edapadipalaniswamy அவர்களை முதலமைச்சர் ஆக்கணுன்ட்டு அதிமுகவில் இருக்க அத்தனை பேரும் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். தொண்டர்கள் இன்றைக்கி உண உருவாகி உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க சொல்ல இவங்கெல்லாம் ஏன் போனாங்கன்னா அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு வரும்னு எங்களுக்கு தெரியாதா? இல்லை முதலமைச்சர் ஆகணும்னு நினைக்கிற edapadipalaniswamy அவர்களுக்கு தெரியாதா? நாங்கள் நீக்கிறோன்னா இந்த ஒரு போருக்கு போக சொல்ல படைக்கலங்கள்லாம் அதில் வந்து பழுதுபட்ட படைக்கலங்கள்லாம் நீக்கிட்டு புத்து புனரமைச்சிக்கிட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி நாங்கள் பயனற்ற ப முடமாக்கி போன, கூர்மழுங்கி போன, கூர்மைப்படுத்த முடியாத ஆயுதங்களை எடுத்துகிட்டு நாங்கள் போய் போருக்கு போக முடியுமா? அதெல்லாம் கழிச்சு கட்டிட்டு தான் போவோம். அது மாதிரி கழிச்சு கட்டின கருவி அவர்.
ரெண்டு நாள் பேசுவார், அதுக்கப்புறம் வந்து அம்மா அடங்கிடுவாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க அதிமுகவில். ஆனால் வந்து அவர் தொடர்ந்து பல்வேறு நெருக்கடிகள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கவே தெரியுது.
இல்லை, என்னவோ என்னவோ ஒரு இருபத்தஞ்சி வருஷம் அவர் வந்து தொடர்ந்து த தாவேக்காவில் அந்த தலைவரே அன்னைக்கு இவரை வந்து வீடியோவில் அறிமுகப்படுத்திட்டு போனவரும் இன்னும் எழுந்து வரலன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்னவோ அந்த கட்சி உடனே இவரை கொண்டு போய்
இல்லை, நாலு மாவட்டத்துக்கு உடனே பொறுப்பாளரை போட்டார் ஐயா, நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் போட்டு நான்
என்ன பொறுப்பாளரை போட்டாங்க? ஏங்க, நீங்கள் நீங்கள் ஒரு மூத்த ஊடகவியலாளர், ஏறத்தாழ தமிழ்நாட்டு அரசியலை தெளிவாக புரிஞ்சவர், பல விவாதங்களில் கலந்துக்கிட்டு நெறியாளராக இருந்திருக்கீங்க, தொகுப்பாளராக இருந்திருக்கீங்க, எல்லாம் செஞ்சுருக்கீங்க. நீங்கள் சொல்லுங்களேன், இந்த வார்த்தையை எனக்கு புரிஞ்சிக்க முடியல.
இல்லை
அவருக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்காங்க? இவர் என்ன சொல்கிறாரு? தாவேக்காவை இந்த ஊடகங்கள் தான் இன்றைக்கி சொல்லிகிட்டு இருக்காங்க, தாவேக்காவையே வந்து அரசியல் மயப்படுத்தி இவரை வந்து தேர்தலுக்கு கொண்டு போக போகிறாரு, இவர் சுற்றுப்பயணத்தெல்லாம் திட்டமிட்டு நடத்தி காட்ட போகிறாரு, இவரால் தான் புரட்சி தலைவி அம்மாவே ரோட்டில் போய் மக்களை சந்திக்க முடிஞ்சுது, இவர் இல்லைன்னா அம்மாவே போய் சந்திச்சிருக்க மாட்டாங்க, அது மாதிரி இப்போ சந்திக்க முடியாமல் வீட்டில் இருக்கிற விஜயை கூட்டு போய் சந்திக்க வைக்க போகிறாருலாம் கற்பனை. நீங்கள் தான் இரு, நான் முடிச்சிடுறேங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
இல்லை ஜெ ஜெயலலிதாவுக்கு பயண திட்டத்தை அவர் தான் வகுத்து கொடுத்தாரு.
ஆனால் இப்போ ஏன் நாலு மாவட்டத்துக்கு மட்டும் சொல்கிறீங்க? அடிச்சு விட்டீங்களா? அதையும் சேர்த்து அடிச்சு விடுங்களேன்.
இல்லை, அவர் அவருக்கு நன்கு நன்கு பரிச்சயமான
இப்போ இப்போ நீ நீங்கள் சொன்னதனுடைய பொருள் என்ன? இப்போ அவர் நாலு மாவட்டத்துக்கு பொறுப்பாளரா இல்லை தாவேக்காவுடைய தலைவரா? sengottaiyan உடைய பொறுப்பு என்னங்க?
தமிழ்நாடு முழுவதும் இருந்தாலும் கூடுதல் பொறுப்பு வந்து நாலு மாவட்டம் அதானே சொல்லுவாங்க கட்சியில்.
என்ன கூடுதல் பொறுப்பு? என்ன என்ன கூடுதல் பொறுப்பு கொடுத்துருக்காங்க சொல்லுங்கன்றேன். எனக்கு தெரியல, நான் கேள்விப்படலை, நான் எதுவும் இல்லை.
தலைமை நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் அது கொடுத்துருக்காங்க
நிர்வாக குழுன்றது எல்லா கட்சியிலும் இருக்குல்ல.
இருக்கு.
இன்னொன்று தெரிஞ்சுங்க, அந்த நாலு மாவட்டத்துக்கு பொறுப்பாளர்னு சொன்னார்ல, அந்த அறிக்கையை எடுத்து படித்து பார்த்தீங்களா? என்ன போட்டிருந்தாரு? என்னுடைய அனுமதி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தனுடைய உத்தரவு கேட்டு நீ செயல்படு, நீ போய் அதிமுக மாதிரி அங்கே இஷ்டத்துக்கு ஆட்டம் போட முடியாது, புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கேட்டுட்டு செய்யி, என்னை பார்க்க முடியலன்னாலும் புஸ்ஸி ஆனந்தை போய் பாருன்னு சொல்லிட்டாரு. அதை விட கேவலம் என்னங்க இருக்கு? நீங்கள் வேற பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இருந்தாலும் வந்து பொதுச் செயலாளர் மதிக்கணும்ல, அந்த மா அதை தானே சொ அதை தானே அவர் வந்து கோடிட்டு காட்டியிருக்காரு.
ஏங்க அப்போ கூட அப்போ கூட அப்போ ஏங்க பொதுச் செயலாளரை மதிக்கணுமா மதிக்கலையான்றது இல்லை, அண்ணா தலைவருடைய கட்டளைப்படி செஞ்சாவே பொதுச் செயலாளர் மதிச்சு தான் செய்ய முடியும். அது தனியாக புஸ்ஸி ஆனந்த பேரை போட்டு சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அதில் கூட பொ பொதுச் செயலாளர்னு மட்டும் போடல, புஸ்ஸி ஆனந்தன் போடுறாரு. அவரை வந்து நீ எது இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு, நீ போய் ஆதவ அர்ஜுனா கிட்டலாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது, இங்கே என்னை வந்து பார்க்க முடியாது, நீ அவருக்கு அவரை போய் பாரு, அவர் வழிகாட்டுவார், அந்த வழியில் போ, இந்த வழியெல்லாம் போகாத, உன் இஷ்டம் போல் இங்கே இது அதிமுக இல்லை, உன் இஷ்டத்துக்கு நடக்காதுன்னு சொன்னார்.
sengottaiyan சொன்னது ரொம்ப எளிமையாக இருக்கிறாரு.
ம் ஆமாம் ஆமாம், இவர் ஆடம்பரமாக இருக்கிறாரு, அதனால எளிமையாக இவர்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் தலைமையில் தான் வந்து ஆட்சி அமைப்போம். என்னய்யா ஐம்ப அவருடைய ஐம்பது வருஷத்து அனுபவத்தை அப்படி சொல்லிட்டீங்களே.
இவரை கேர கே கேரவான். என்னங்க அனுபவம்?
ஐம்பது வருஷமா எவ்வளோ பெரிய நூற்றம்பது.
எனக்கு கூட தான் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலு வருஷம் அனுபவம். அவருக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவி தொடர்ந்து கொடுத்தாங்க, அவர் அனுபவம். என்ன அனுபவம் சொல்லுங்க? இவ்வளோ அனுபவம் உள்ளவராக இருந்தால் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, கட்சியை வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆரே இவரை பார்த்து பயந்தார், இவரை தேர்ந்தெடுத்து கொடுத்தாருன்னு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார்ல, மூணு முறை வெற்றி பெற்று மூணு முறை ஆட்சி அமைச்சார்ல, பதினோரு வருஷம் தொடர்ந்து முதலமைச்சர் இருந்தார்ல, இவர் மந்திரி ஆக்குனாரா? மந்திரி ஆக்குனாரா சொல்லுங்க?
அங்கே முத்துசாமிக்கு இவருக்கு பிரச்சனை.
எங்க யாருக்கு யார் பிரச்சனை இல்லை, மந்திரி ஆக்குனாரா?
மாவட்ட செயலர் வச்சுருந்தாரு, அதை பார்க்கணும்ல
மா மாவட்ட செயலாளர் சில நேரங்களில் இருந்தார், எடுத்தார், அது வேற.
ஐயா. அமைச்சரை விட மாவட்ட செயலருக்கு ப பவர் அதிகம் தானே.
இல்லை இல்லை, அதெல்லாம் பவர்லாம் கிடையாது.
ஆ
முத்துசாமி தான் எல்லா பொறுப்புலையும் இருந்தார். முத்துசாமி வந்து வேறு மேலே பொறுப்பில் இருந்ததுன்னா இவர் சில நேரங்கள் ஆக்கியிருப்பார். அங்கே வந்து சின்னசாமி மா மாவட்ட செயலாளர் இருந்தார், இன்னும் குன்னத்தூர் பழனிசாமி மா மாவட்ட செயலாளர் இருந்தார், நிறைய பேர் இருந்தாங்க. இவர் ஒன்றும் இது இல்லை. சரி, இவருக்கு சொல்ல, இவரை அம்மா தானே முதலமைச்சர் இது அமைச்சராக்குனாங்க. அதுக்கு பிறகு ஏன் தோப்பு வெங்கடாச்சலத்தை அமைச்சராக்குனாங்க? அது இவர் ஊர் பக்கத்து ஊர் தானே, தோப்பு வெங்கடாச்சலத்தை அமைச்சராக்குனார்ல. முத்துசாமி தான் ஈரோட்டில் இருக்கிறாருன்னு சொல்லி ஏதாவது கதை சொல்லுவீங்க. பக்கத்தில் ஏன் இவரை இது ஒன்றுட்டு தானே அவர் ஆக்குனாங்க.
இவரால் தான் நான் திமுக போனேன்னு அவர் சொன்னார்.
சரி,
தோப்பு வெங்கடாசலம்
இவ ஆமாம், முத்துசாமியே இவரால் தான் போனார். அங்கிருந்த போன இது வரைக்கும் இருபத்தி ஏழு பேர் கட்சியிலேருந்து அனுப்பியிருக்காரு. நான் பட்டியல் நீட்டாக சொல்லுவேன். கடைசியாக சிந்து ரவிச்சந்திரன் வரைக்கும் இருபத்தேழு பேர்.
அவரும் திமுக தான் இருக்கார்
அதான் எல்லாரும் அவர் கூட இருந்தவங்களாம் சரி, அவரை எதிர்த்தவங்களும் சரி, எல்லாரும் திமுகவுக்கு தான் போனாங்க. இவர் கட்சியில் இருக்கிறவங்களெல்லாம் அனுப்புறது தான் அவர் வேலை. அவர் வந்து தான் ஒருத்தர் இருந்தால் போதும், சாதனை சம்பல்னு ஒரு இதுவாக போட்டுக்கிட்டு இவர் படத்தை போட்டுக்கிட்டு அங்கே வந்து இது பண்ணுவார். சரி, இவ்வளோ தூரம் பேசுகிறீங்கல்ல, அவருடைய யோகியதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன்னா ஒரே ஒரு பதில் சொல்லுங்கள். புரட்சி தலைவி அம்மா தானே முதலமைச்சராக்குனாங்க, அமைச்சராக்குனாங்க.
தொண்ணூற்றி ஒன்றில்
ஏன் நீக்கினாங்க? அம்மா தான் நீக்கினாங்க சொல்லுங்க. அது அதுக்கப்புறம் சேர்த்தாங்களா?
அது
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறில் மறுபடியும் அமைச்சர் அமைச்சாங்க.
இருபத்தி ஆறு
இவரை அமைச்சராக்குனாங்களா?
மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து அம்மா தானே கொடுத்தாங்க. அவங்களே மாவட்ட செயலாளர் இருந்து எடுத்தாங்கல்ல, ஏன் எடுத்தாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை நிலை செயலாளர் அவர் ஆக்குனாங்க ஆக்குனாங்கல்ல. அதுக்கப்புறம் அவர் எடுத்தாங்கல்ல, கொடுத்தாங்களா? யார்கிட்ட கொடுத்தாங்க? எடப்பாடி பழனிசாமியும் தலைமை நிலை செயலாளர் ஆக்குனாங்க. இவரை எடுத்து தானே ஆக்குனாங்க. அவர் ஏரியாவில் தான் கொங்கு மண்டலத்தில் தலைமை நிலை செயலாளர் கொடுத்தாங்க. இவர் கொடுக்கல இல்லை. கடைசி வரைக்கும் இவர் அதை விட வேறு அதை விட இவர் இன்னைக்கு பேசுகிறாரு. நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அவர் உண்மையானவராக இருந்தார். அவர் அமைச்சர் பதவியிலிருந்து மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து நீக்கினதுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்கூட்டத்தில் அவர் பேரை போட மாட்டாங்க. இந்த gobichettipalayam த்தில் கூட்டம் பக்கமே இவரை வரவிட மாட்டாங்க. இவர் என்னவோ அங்கே போய் gobichettipalayam த்தில் கட்சி வளர்த்தான்றாரு. அவர் பேர் இல்லாமல் கூட்டம் நடந்தா இல்லையா? அங்கே இருக்கிற நிருபர்கள்கிட்ட கேளுங்க, பழைய அந்த அங்கே இருக்க மக்கள்கிட்ட கேளுங்க. இவர் என்னவோ அம்மா வந்து இவரை எல்லாத்திலையும் பயன்படுத்துகிற மாதிரி இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து மறுபடியும் பதவி பிச்சை வந்து edapadipalaniswamy கொடுக்கலன்னா இவர் யாரு? அம்மா இருக்கிற உயிரோடு இருக்க வரைக்கும் இவரை வந்து சேர்த்திருப்பாங்களா? அம்மா இருந்திருந்தா இவரை வந்து அரசியல் பேசுவாரா? இவர் edapadipalaniswamy தன்னுடைய அமைச்சரவையில் அவருக்கு இடம் கொடுத்ததுனால இவர் வந்து மறுபடியும் அவரை வந்து அமைப்பு செயலாளராக்கி மாவட்ட செயலாளராக்கி மூணு தொகுதியை கொடுத்தா அந்த மூணு தொகுதியில் அந்தியூர் அதிமுக கோட்டை, gobichettipalayam எப்படி அதிமுக கோட்டையோ அது போல் அந்தியூர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தின் கோட்டை, அந்த இடத்த தோக்க வச்சார்ல போன தேர்தலில். இவர் மாவட்ட செயலாளர் இருந்து கட்சியை வளர்த்தது. இன்னும் இவ்வளோ தூரம் பேசுறீங்கல்ல, ஈரோடு இடைத்தேர்தல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இடைத்தேர்தலில் வந்து ஈவி கே இளங்கோவன் வேட்பாளர், காங்கிரஸ் கூட்டணி கட்சி சார்பில் திமுக கூட்டணி. அப்போது அந்த தேர்தல் அறிவிப்பு வந்த உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்போது கட்சியில் பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போது உடனடியாக கூடி sengottaiyan தலைமையில் தேர்தல் பணிக்குழு அமைச்சோம். அந்த தேர்தல் பொறுப்பாளரை sengottaiyan நியமித்தோம். இவர் தான் போய் தே தேர்தல் அலுவலகத்தை திறந்து வச்சார். என்ன ஆச்சு அங்கே? ஏன் இவர் வந்து இவர் அப்படியே கொங்கு மண்டலமே இவர் பின்னால் நிற்கிதுன்னு அங்கே போய் காட்ட வேண்டியதானே? ஏன் அதிமுக இதுவரைக்கும் வாங்கின ஓட்டை விட சரிவான சரிவு வந்தது? இவர் உண்மையான ஆளுமை மிக்க தலைவராக இருந்தால் அந்த மாவட்டம் இவர் கையில் இருந்தால் அந்த மாவட்டத்தில் இருக்க கட்சி தொண்டர்கள்ல இருந்து பொதுமக்கள் இவருக்கு ஆதரவாக இருந்திருந்தால் அங்கே அவருடைய ரிசல்ட் என்ன? முத்துசாமிக்கு பயந்து ஓடி தானே போனார். அப்போ அதிமுக காரன் எப்பவுமே வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், திமுகவை விரும்ப மாட்டான். புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய உண்மையான தொண்டன் யாரும் திமுகவுக்கு போக மாட்டான், திமுகவை வந்து விசுவாசமாக இருக்க மாட்டான், திமுகவை ஏற்க மாட்டான். ஆனால் முத்துசாமிக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய உண்மையான தொண்டர்கள் கூட முத்துசாமியை நம்பி போனாங்க. ஏன்னா sengottaiyan எதிர்ப்புக்காக இவருடைய சர்வாதிகாரத்திலேருந்து அவங்க தப்பிக்கணும்னா ச திமுகவுக்கு போகணுன்றதாம அது முத்துசாமியை நம்பி போனாங்க. அவ்வளோ அழகாக இவர் அங்கே இருக்கிற தொண்டர்களுக்கு சேவை செஞ்சு வச்சிருக்காரு. அவரை போய் பேசிகிட்டு இருக்கீங்க. நாங்கள் தான் போனார், எங்கள் அலுவலகத்திலிருந்து தூக்கி வீச எரியப்பட்ட படைக்கலன், பழுதுபட்ட படைக்கலன், அது எங்கேயோ பாதுகாப்பு.
அவரு வேற வேற ஒரு முகாம் போயிட்டாரு. அவர் மீது தொடர்ந்து எதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவு வன்பங்கிறேன்?
நாங்கள் வந்து நாங்கள் நாங்கள் வந்து நீங்கள் தான் கேட்குறீங்க. நாங்கள் வந்து gobichettipalayam த்தில் அங்கே இருக்கிற ம மக்களுக்கு எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாட்டை விளக்க வேண்டிய கடமை பொதுச் செயலாளர் வந்து அதை சொன்னோம். நீங்கள் தான் மீடியாக்கள் தான் கேட்டுன்னு இருக்கீங்க. நாங்களா க வந்து ஊர் ஊராக சொல்லிகிட்டு இருக்கோம்.
எதிர்கட்சி எதிர்கட்சிக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
ஏ sengottaiyan sengottaiyan ஏங்க sengottaiyan பின்னால் எத்தனை பேர் gobichettipalayam த்திலேருந்து வந்தாங்கன்னு தெரியல. ஈரோடு மாவட்டத்திலேருந்து எத்தனை மாவட்டம், அவர் கூட இருந்த பண்ணாரி சட்டமன்ற உறுப்பினர் அவரே இவரை பார்த்து அந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்காரு. எங்கே நம்ம பேரை சொல்லிட்டு கேட்டு நம்மளை ஏதோ இருந்தாலும் சிக்கலில் மாட்டி விட போகிறாருன்ட்டு அவர் இருக்கிற திசைக்கு ஒரு கும்பிடு போட்டு போயிட்டுருக்காரு. அதனால் அவர் இன்னும் இப்போது எல்லாருமே ஏன் போகணும்னு நினச்சிட்டு இவர் போயிட்டுருக்காரு. அவர் வந்து குழந்தைங்களை வச்சு பாடம் எடுப்பார், மாணவர்களை வச்சு பாடம் எடுத்து அவங்க போய் அவங்க அப்பா அம்மாவுக்கு சொல்லி ஓட்டு போட வைப்பார். vijay முதலமைச்சர் ஆக்குவார், விஜய்க்கு இவர் முதலமைச்சர்னுவார், அவர் இவரை தலைவர்னுவார். கடைசியில் வந்து அந்த அறிமுகப்படுத்துகிற கூட்டத்தில் கூட அவர் வந்து உட்காரல. அவரை வந்து இது பண்ணிட்டு என்னவோ என்ன நிர்வாக குழு, மாநில நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைக்குழு, பாண்டிச்சேரி பக்கம்லாம் வந்துடாதுன்னு bussyanandh சொல்லி வச்சிருக்காரு. பாண்டிச்சேரியில் நான் தான், நீ வந்து மாநிலம்னா தமிழ்நாடு மட்டும் பார்த்துக்கன்னு சொல்லி சொல்ல அந்த மாதிரி ஒரு பதவி வாங்கி வச்சுன்னு என்னவோ பெரிய சாதனை. இதுக்கு வந்து அஞ்சு நாள் ஆதவ அர்ஜுனா கூட மீட்டிங்கு, அதுக்கப்புறம் ரெண்டு நாள் vijay கூட டிஸ்கஷன் எல்லாம் பண்ணி அருமையான பதவியை கண்டுபிடிச்சி ஒரு அழக ஒரு ஏதாவது ஒரு பதவி கொடுத்து ஒரு இது உள்ள ஒரு உறுதியான, ஏன் நாலு மாவட்டத்தில் மட்டும் இவர் கட்சி வளர்க்கணுன்றாங்க? இவர் சும்மா இவர் பின்னால் ஒரு சமுதாயம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அவங்க வந்து அங்கே ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இவரை வந்து போட்டு நீ போய் bussyanandh என்ன சொல்கிறாரோ அதை போய் அந்த மாவட்டத்தில் செய்கின்றார். இது ஒரு பொழப்பு. அதுக்கு ஒரு பேட்டி வர கேட்டுக்கிட்டு இருக்கு.
ஏன் அவருடைய மதிப்பை வந்து நம்ம குறைத்து எடப்படக்கூடாதுல்ல.
என்ன மதிப்பு? அவ்வளோ மதிப்பு உள்ளவராக இருந்தால், அவ்வளோ திறமசாலியாக இருந்தால் ஏன் அம்மா அவரை வந்து தூக்கி விசிறி போட்டு இந்த பக்கம் வராதுன்னு தெத்தி விடுறாங்க?
ஏன்
கட்சி கூட்டம் அவரை பேர் ஈரோடு மாவட்டத்தில் அவர் பேர் போட்டு கூட்டம் நடந்ததா? அம்மா இருக்க வரைக்கும் நடந்ததா? gobichettipalayam த்திலேயே அவர் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர் பேரை போட்டாங்களா? இன்னைக்கு வந்து ஒருங்கிணைக்கிறவர் அன்னைக்கு போய் ஒருங்கிணைக்க வேண்டியது தானே.
ஆனால் அவருடைய பலத்தை பார்த்து தானே இப்போ vijay சேர்த்திருக்காரு. நம்ம அதையும் பார்க்கணும்ல.
vijay முதல்ல vijay பாலத்தை முதல்ல மக்கள் பார்க்கட்டும், அதுக்கப்புறம் தெரியும். தேர்தல் முடிக்கிட்டோம், இருபது இன்னும் ஒரு ஆறு மாதம் யாருடைய பலம் என்னன்றது தெரிஞ்சுதான் போகுது தேர்தலில்.
இது வந்து நீங்கள்
ஏற்கனவே ஏற்கனவே ஒரு பொதுக்கூட்டம் நடத்தி மக்களை திரட்டுறாருன்னு ஒரு பேச்சு இருந்தது. அதை வந்து கரூர் காட்டிடுச்சு. இவருடைய பொதுக்கூட்டம் வாட்டர் பாட்டிலை தூக்கி போட்டு ஓடினப்பவே தெரிஞ்சிச்சு. போலீஸை பார்த்து பயந்து கேட்டால் போலீஸ் ஒன்று, ஒரு தலைவர் வந்து ஒரு போர்க்களத்தில் போய் போலீஸ் சொல்லிச்சு இங்கேருந்து போயிடுன்னா போயிடுவாரா?
சரி, போர்க்களம் தான் வரல. அப்புறம் அவரு கொடியை பார்த்தோன்னே எதுக்கு வந்து நீங்கள் வந்து அவர் கொடியை பார்த்தோன்னே எதுக்கு நீங்கள் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குது அப்படின்னு எதுக்கு சொன்னீங்க?
அவர் கொடியை நாங்கள் நாங்கள் போய் அவர் கொடியை தேடி போல. நான் இதை சொல்கிறத கேளுங்க. நாங்கள் போய் அவர் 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 பலம் இருக்குது இல்லைன்றதை நான் சொல்ல, அது தேர்தலுக்கு பிறகு தான் தெரியும்னு நான் சொன்னேன்.
ஆ, அவங்க தான் பலமே இல்லைல்ல.
நீங்கள் தேவையில்லாத பேசாதீங்க.
இல்லை இல்லை, போருக்கு வந்தாதான் சொல்கிறீங்கல்ல.
நான் சொ நான் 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 சொல்கிறத கேளுங்க.
ஆ
அவர் வந்து அவருடைய இவர் வந்து விட்டுட்டு போயிட்டாரு. அவங்க தலைவர்கள்லாம் வந்த bussyanandh ஆதவ அர்ஜுனாலாம் ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு பறந்துட்டாங்க. கடைசியில் வந்து ஒரு மாதம் அங்கே இருக்க தொண்டர்கள் நிர்வாகியும் யாரும் பாதுகாப்பு இல்லாத திமுகவின் தாக்குதல் தாங்க முடியல. அந்த நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர் எம் ஆர் விஜயபாஸ்கரும் க எங்கள் கட்சி நிர்வாகிகளாம் இருந்து இவங்களுக்கு காப்பாற்றுறாங்க. இல்லைன்னா இவங்க ஆஸ்பத்திரி உள்ளே இவங்களை விடலை. அப்படிப்பட்ட நேரத்தில் இவங்க போய் நல்லது கெட்டது பார்த்து அங்கேயே நின்று எல்லாத்தையும் செஞ்சதுனால அந்த தொண்டர்கள் நம்ம தலைவர்லாம் விட்டு ஓடிட்டான், இவங்க வந்து காப்பாற்றுனாங்க. அதனால் அவனாக வந்து தண்ணி அடித்து அதை நாமக்கல்ல இவங்க கூட இருந்தால் தான் பாதுகாப்பு. நமக்கு ஆபத்து நேரத்தில் திமுகவினுடைய தாக்குதலை எதிர்கொள்ள முடியாமல் நம்ம பாதிக்கப்பட்டிருக்க நேரத்தில் இவங்க வந்து நம்ம கூப்பிடாமையே வந்து மனிதாபிமானத்தோடு நம்மளை காப்பாற்றினாங்க. அதனால் இவங்க கூட இருந்தால் நமக்கு பாதுகாப்பு. நம்ம தலைவர்லாம் வந்து பேசுவாங்க செய்வாங்க, ஆனால் ஆபத்துன்னு வந்ததுன்னா அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு ஓடிடுவாங்க. இங்கே வந்து கட்சியை காப்பாற்ற மாட்டாங்க, நம்மளை காப்பாற்ற மாட்டாங்க. அப்படின்றதுனால இவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றா இருந்தாங்கன்னா இவங்கள தயவில் நம்ம வந்து ஒரு நல்ல நிலைக்கு வரலான்னு சொல்லிட்டு அதிமுக கூட்ட கூட்டணியை விரும்பி அவனாக வந்து தவெக கொடியை வச்சுக்கிட்டு புரட்சி தமிழர் எடப்பாடியார் வாழ்கன்னு அவன் கோஷம் எழுப்புனா அதை பார்த்து சொன்னார். தொண்டர்கள் ஒரு முடிவு எடுத்து பிள்ளையார் சொல்லி போட்டிருக்காங்க, இது நல்லதாக நடக்குன்னாரு. இது இதில் என்ன தப்பு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க?
சரி, இப்படி வந்து நீங்கள் உதவி பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்களை கலக்காமலே sengottaiyan சேர்த்துட்டாரு இப்போ ஒரு கட்சியில்.
அது எங்களுக்கு தேவையில்லைங்க. நாங்கள் வந்து ஒரு ஆபத்தில் ஒருத்தர் இருக்க சொல்ல ஒரு மனிதாபிமான அடிப்படையில் செஞ்ச உதவி. அதை வந்து vijay எங்கள் கூட நிற்பார், இல்லை எங்களுக்கு ஓட்டு கேட்பாருன்றதுக்காக செய்யலை. அது அந்த நேரத்தில் யார் பாதிக்கப்பட்டாலும்
இல்லையா, ஒரு கன்சல்ட் பண்ணிருக்கலாம்ல. உங்களை பொருட்ப பொருட்படுத்தாமே அதை செஞ்சுட்டாருங்கிற.
அவர் அவர் யார்? அவர் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லையே. நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள் என்ன அண்ணா அவரை வந்து நம்பி நாங்கள் கட்சி நடத்துகிறோமா, இல்லை அவரை நம்பி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வேட்பாளராக edapadipalaniswamy அவர்களை இவரை கேட்டுட்டு நாங்கள் வந்து அமித்ஷா அவர்கள் அறிவித்தாங்களா? நாங்கள் இங்கே போ பாதையில் போயிட்டுருக்கோம். சரி, திமுக எதிர்ப்பு ஓட்டு ஒன்று ரெண்டு வீணாக போயிடக்கூடாது, அது வந்து திமுகவுக்கு ஒரு பலத்தை தந்துடக்கூடாது. அந்த ஓட்டெல்லாம் நம்ம ஒருங்கிணைக்கணும். இது பிளவுபட்டதுன்னா அந்த ஓட்டுகள் சிதறிச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பலமாக வந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த எதிர்ப்பை எவ்வளோ நம்ம ஒருங்கிணைக்கிறோமோ அவ்வளவும் திமுகவை வீழ்த்த முடியும்னு நாங்கள் ஒரு அரசியலில் எதிரியை வீழ்த்துறதுக்குரிய யூ வீகங்கள்ல அது ஒன்றா நாங்கள் நினைக்கிறோமே தவிர நாங்கள் வந்து ஒன்றும் பலகீனமாக இல்லை. edapadipalaniswamy முதலமைச்சர் ஆவதற்குரிய அத்தனை சூழலும் சரியாக தான் இருக்குது. அதற்குரிய தகுதியும் அதற்குரிய களமும் ரெடியாக இருக்குது. இன்றைக்கி நூற்றி எழுபத்தஞ்சு தொகுதியில் ஒரு தொகுதிக்கு முப்பதாயிரத்துலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் பேர் மக்க பேரை சந்தித்து, வாக்காளரை சந்தித்து அவருடைய பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய நிவாரணத்தை சொல்லி இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சுட்டு இன்றைக்கி வெற்றி முகத்தோடு edapadipalaniswamy களத்தில் நிற்கிறாரு. அவரை எதிர்கொள்கிறதுக்கு எந்த தலைவரும் தமிழ்நாட்டில் களத்தில் இல்லை. எல்லாம் பேப்பர்லேயும் உங்களை மாதிரி ஊடகங்கள்லையும் தான் இன்றைக்கி வெற்றியை அவங்க திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் களத்தில் இருக்கிறது நாங்கள். மற்றவங்கெல்லாம் வந்து கதவை பேசலாம், ஊடகங்களில் பேசலாம், விளம்பரம் பண்ணலாம், ஸ்டிக்கர் ஒட்டலாம், இன்னும் சொல்ல போனால் நாங்கள் தான் வெற்றின்னு சொல்லி ஊடகங்களை வந்து இந்த மாஃபியா கும்பலை வச்சுக்கிட்டு மீம்ஸ் போட வைக்கலாம். ஆனால் மக்களோடு இருக்கின்றவர், மக்களுக்காக பணியாற்றுகின்றவர், மக்கள் நம்புகின்றவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான்.
பத்து நாள் உங்களுக்கு கெடு வச்சிருக்காரு ops, பத்து நாள்.
அந்த இதை வந்து ஒரு கெடு, ஏற்கனவே ஒரு கெடு வச்சுட்டு இன்றைக்கி நான் ஐயோ கெடுவே வைக்க இருங்க, நான் சொல்கிறதை கேளுங்க.
இல்லை, இந்த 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 கெடு வந்து நீங்கள் முடிவெடுக்கலைன்னா நாங்கள் வேற விதமாக முடிவெடுக்கப்படும் அப்படிங்கிறாரு.
ஆமாம், அவர் விருப்பப்பட்டால் சூசைட் பண்ணிக்கிறத நானா வேணாம் போகிறேன், இல்லை இன்னொருத்தர் வேணாம் பண்ணு.
என்ன முதல முன்னாள் முதலமைச்சர்
அவர் ஏங்க முன்னாள் முதலமைச்சர்னா அதுக்குரிய தகுதியோடு இருக்கணுங்க.
என்னைக்கு இருந்தாலும் ஒன்றா தான் போக போகிறீங்க, என்னைக்கு தான் ஒன்றா போக போகிறீங்க.
அவரை போய் அவரை போய் முன் நான் அவரை வந்து admk வேஷ்டி கூட கட்ட முடியாமல் கேவலப்பட்டு போய் அதுக்கப்புறம் அதிமுகன்னு சொல்லிக்கிட்டு ஒரு மனுஷன் திரியாருன்னா அவருக்கு ஏதாவது சூடு சுரணை மானம் ரோஷம் ஏதாவது இருக்கா?
இந்த மாதிரி வார்த்தை அவரும் கட்சிக்காரர் தானே. நீங்கள்
அவர் எங்கள் கட்சிக்காரனா செந்தில் பாலாஜி கூட தான் எங்கள் கட்சி.
மாற்று கட்சியாக இருந்தாலும் கூட அவர் உயிரை வந்து இல்லை உயிரை போ போக்கின்னு சொல்கிறது வந்து எந்த அளவுக்கு?
எங்க மாற்று கட்சி வேற்று கட்சியெல்லாம் இல்லை. இந்த இந்த கட்சி ஏங்க இந்த கட்சி ஏங்க அவ அந்த அவரெல்லாம் ஒரு மனுஷன் நீங்கள் பேசுறீங்களே, அவர் தானேங்க sasikala கொலைக்காரின்னாரு.
ஏன் முன்னாள் முன்னாள் முதலமைச்சர் இந்த
ச sasikala கொலைக்காரி நான் சொன்னா இல்லை edapadipalaniswamy சொன்னாரா?
தர்மயுத்தம் அவர் தான் பண்ணார். ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒற்றுமையாக இருக்குன்னு விரும்புகிறாரு.
ஆமாம், ஆமாம். இன்னைக்கு போய் அவங்கள ஒற்றுமைப்படுத்தணும்னு இவர் தானே சொல்றார். அன்னைக்கு மக்கள்கிட்ட எவ்வளோ கொந்தளிப்பை ஏற்படுத்தினார். sasikalaவுக்கு எதிராக த தமிழ்நாடு முக்க முழுக்க ம கொந்தளிப்பை ஏற்படுத்தின பன்னீர்செல்வம் இன்னைக்கு sasikala வேணும்னு சொன்னால் இவர் வேணாம் வேணான்னா அவங்க கொலைகாரின்னா நாங்கள் ஆமாம் கொலைகாரின்னு சொல்லணும். அவங்க நல்லவங்க அவங்கள பொதுச் செயலாளர் ஆக்குன்னு சொன்னால் நாங்கள் பொதுச் செயலாளர் நாங்கன்னா
அதுக்காக வந்து அவர் கடுமையான சொற்களை சொல்லிட்டீங்களே. இந்த மாதிரி
கடுமையான சொற்கள் இல்லைங்க. இதை விட எனக்கு கடுமையாக சொல்ல தெரியல.
மூணு முறை முதலமைச்சர் வந்து எல்லோரும் எவ்வளோ விஷயமா வந்து பண்ணியிருக்காரு.
அதுக்கு தான் அதுக்கு தான் காட்டினாரு. போய் அண்ணா அம்மா இறந்து அந்த கல்லறையில் ஈரம் காயறதுக்கு முன்னே ஸ்டாலின் கூட போய் சேர்ந்து நின்று ஓட்டு போட்டார்ல பதினோரு பேரை கூப்பிட்டு போய். அதுதான் அம்மாவுக்கு செலுத்தின நன்றி கடன். அன்னைக்கு வந்து edapadipalaniswamy நம்பிக்கை ஓட்டு பெறலைன்னா அந்த முயற்சியில் வந்து திமுக வெற்றி பெற்றிருந்ததுன்னா இவர் அம்மாவை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாரா? என்னைக்கே திமுக வயசை கட்டிக்கிட்டு இன்றைக்கி திமுகவில் போய் ஏதாவது பதவி கொடுத்தா அதை வாங்கிட்டு பொழப்பு நடத்திருப்பார். அவரெல்லாம் ஒரு மனுஷன் தண்ணி கொடுக்கறதுக்கு தொகுதியில் ஓட்டு போட்டவங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு அஹ், முடியாத கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஒரு ஜனநாயகவாதி, ஒரு மக்கள் தொண்டர், அவரை போய் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க.
திரு அண்ணா சொல்கிறாரு, திருந்த வேண்டாம் திருத்தப்படுவீர்கள்ங்கிறாரு.
ஆமாம், அதெல்லாம் அவர் அவர் கூட இருக்கவங்களுக்கு சொல்லியிருப்பார், என்னை நம்பி வந்து திருந்துங்கய்யா, போய் சேருங்க. எவ்வளோ பேர் போய் சேர்ந்தாங்க, அவன் நிம்மதியாக இன்னைக்கு அவர் கூட இருந்த தேனி மாவட்டத்துல வந்து எவ்வளோ பேர் எல்லாம் வந்து மகேந்திரன்லேருந்து எல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க. அதனால் நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, நீங்களும் போய் சேருங்க அப்படின்றாரு.
நீங்கள் பொதுக்கூட்டம் நடத்துகிற அன்னைக்கு தினகரன் வந்து விருப்ப மனு வாங்குறதுக்கு அதுவும் தேதி அறிவிச்சிட்டாரு.
ஆமாம்
அமமுகவினர் வந்து போட்டியிட விருப்ப மனு கொடுக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
ஆமாம் ஆமாம் த போய்
அன்னைக்கு வந்து உங்களுக்கு போட்டியாகவே அந்த நிகழ்ச்சி அவர்
போட்டி போட்டியாகவும் செய்ய முடியாது, போட்டியும் செய்ய முடியாது. அவங்க அவங்க வந்து விருப்பம் மனு வாங்கி என்ன பண்ண போகிறாங்க?
தேர்தலில் போட்டியிட போகிறாங்க. ஜனநாயக முறையில் வந்து அவருக்கும் ஒரு கடமை இருக்குல்ல அவங்க கட்சிக்கும்.
ஆமாம், எத்தனை இடத்து எத்தனை இடத்து எத்தனை இடத்துல போட்டியிட போகிறீங்க?
அவர் வந்து கூட்டணி சேர்றதை பொறுத்து முடிவு பண்ணுவார்.
என்ன யார் கூட கூட்டணி சேர?
அவர் தான் சொல்லிட்டு இருக்காரு, திமுக வெர்சஸ் தி தவெக தான் அப்படின்னு.
ஏங்க நீ சரி நீ நீ இப்போ சரி, அப்போ vijay கிட்ட போய் ஒரு வேட்பாளர் தேர்வு செஞ்சு vijay கிட்ட கொடுக்க போகிறாரா?
vijay தலைமை, vijay வந்து விஜயகாந்த் போல பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவோம் சொல்லிட்டாரு.
ஏங்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தமிழ்நாட்டில் எந்த எந்த கட்சி தே இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டியிடும்?
வலிமை உள்ள ஒவ்வொரு கட்சியும் போட்டியிடும்.
வலிமை உள்ள கட்சி தமிழ்நாட்டில் அதிமுக திமுக ரெண்டு தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் தொகுதியில் வலிமை உள்ள கட்சி.
ம்
அது கூட குறைய இருக்கும், அது வேற.
அதையும் அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, அது அதிமுக திமுக அளவுக்கு நான் வலிமை இல்லை, அந்த யதார்த்தத்தை நான் சொல்கிறேன்னு பெருந்தன்மையே சொல்கிறார். அந்த பெருந்தன்மையை பாராட்ட மாட்டீங்களே
பெருந்தன்மை ஏங்க, ஊர் காரி துப்ப போகுதுன்றதுக்காக அவர் சொல்றாரு, அது பெருந்தன்மையா?
சார்.
ஏங்க தினகரனை தினகரன்லாம் அவர் பா அவரை நம்பி இன்னைக்கு நிற்கிறதுக்கு வேட்பாளர் இருக்காங்களா?
ஒரே எவ்வளோ பெருந்தன்மையே சொல்கிறாரு.
ஏற்கனவே ஆர்கே நகரில் இருபது ரூபாய்க்கு டோக்கன் கொடுத்துட்டு அவங்க தேடின்னு இருக்காங்க. தேனியில் போன தேர்தலில் வந்து நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்ட்டு உடைச்சவெல்லாம் உதைக்கிறதுக்கு காத்துன்னு இருக்கான். அவரை போய் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இது எங்கிறது என்ன?
நன்றி.